கமெண்ட் படிச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பர் கேஆர்சிமா. வாங்க செல்லம்மா வணக்கம். ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தவர்களுக்கு சுடு தண்ணி கொடுக்க வேண்டியது தானே பாப்பா. சிலம்புமா சுடு தண்ணி வேண்டியதுனா வைக்க மாட்டேங்கிறா, பச்சை தண்ணி தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கா. சிலம்பா மிக்க சந்தோஷம் சிலம்புமா. ஆஹ் என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சியம்மா தமிழ் வரவேற்கிறேன். வாருங்கள் யாது முன்னே அருமை நான் பிரகாஷ் சகோ வணக்கம். வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹனி தேவதைக்கு இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? உங்க காந்தி தங்கப்பிள்ளை. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். உங்க எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஆனா அதை பார்த்துட்டு எனக்கு வந்து அந்த அந்த லைக் வரும்ல, அது வந்து நீங்க எனக்கு ஒரு இப்படி சிம்பிள் ஒன்று வரும்ல, அது உங்களுக்கு உங்களுக்கு வருதா என்ன தெரியல. யாருமே எனக்கு ரிப்ளை திரும்பி கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே பாசம் கிராமத்து பூங்குயிலி கல்வி. நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன் என்ன பாப்பா நல்லா இருக்காண்ணா. அன்பான முருகன் அண்ணா, அன்பான அழகான Harini தங்கச்சி இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? ம் என்னண்ணா சாப்பிட்டீங்க? அன்பான உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். யாதும் முறை நான் அருமை காந்தி மகாலிங்கம் சுகோ கேர் சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. முருகன் அண்ணா சொல்லமா கூப்பிட்டுருக்கா. சுலம்ப சார் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ வணக்கம். ஆஹ் பேரு நடி என் நான் ஈரோடுக்கா. இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் தங்கம், உனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா சரியா ஞாபகம் இல்லை. ஏன்டி தங்கம் வரல, என்னாச்சு? மறந்துட்டியா அக்காவை? நடின் தங்கம் என்ன வேலைடி தங்கம் பாக்குற, கொஞ்சம் ஞாபகப்படுத்து. ஓகே. ஆசி தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு திருமுறைகளுக்கு தமிழ் வணக்கம். யாது முறை நான் அருமை என்ன. ஓகே சிஸ்டர், வருத்தப்படாதீங்க. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. பிரகாஷ் அண்ணா, live ல உள்ள அனைவருக்கும் அன்பான இனிய இரவு வணக்கம். சூப்பர் முருகன் அண்ணா. பாருங்க ச சகோ வணக்கம். உண்ணா உண்ணாமலையார், உண்ணாமலைனா அண்ணாமலையார். Okay okay. ஆஹ் வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், குட் மார்னிங். நான் யார் என தங்களுக்கு தெரியாது, ஆனால் நான் பழைய ஆள்தான். என் என்னை உங்களுக்கு நன்றாக நினைவு நினைவுள்ளதா? பேரை மாற்றிவிட்டேன். எனது அன்பான பெயரை சொல்லுங்கள் Harini. அண்ணாமலையாரே உண்ணாமலையாரே வணக்கம், வந்தனம், நமஸ்கார், குட் மார்னிங். யார் என்று அறியவில்லையே, தாங்களே சொல்லுங்கள். ஏதாவது நீங்க கமெண்ட் எப்பவும் போல போடுவீங்களா, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் ஏதாவது கொடுங்க, நான் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாக்குறேன். ம் சொல்லுங்க. Okay super sister. பிரவீன்மா மிக்க சந்தோஷம். மதியம் நல்லா சாப்பிட்ற சாப்பாடா? பிறகு நைட்டு எதுக்கு உப்புமா தேவையில்லை. இதே மண்ணா அப்படியா? அழகின் வடிவே சுந்தரனின் சரிபாதியே பச்சை நிற மேனியை பாண்டிய நாட்டின் அழகாயாளும் என் தாய் மீனாட்சி அருளாசிரியர் இந்த நேர்லை மென்மேலும் வளர தமிழ் வாழ்த்துக்கள். வளர்த்துட்டாங்க சூப்பர். யாது முறை அப்படின்னு அருமை என்ன. ஆஹ் பாசமா நீங்க நியூஸ் வாசிக்க போலாம். சரி பேசாம ஓகே பியா பி பேசாம நீங்க நியூஸ் வாசிக்க போலாம். தமிழ் நல்லா படிக்கிறீங்க. ஆமாடி தங்கம்.
நியூஸ் வாசிக்க போயிடலாம் அடி தங்கம். கேட்டு சொல்லு, கண்டிப்பா அக்கா போறேன். கேஎஸ்ஓ இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா அத்தை? என்ன சாப்பாடு? ஹேமா பேசுறேன். தங்கப்பிள்ளை சாப்பிட்டேன்டி செல்லம். நீ சாப்பிட்டியா ஹேமா? நீ என்ன ஹேமா சாப்பிட்ட? ஹேமா நிசாசாவா உன் பேரு? ஹேமா நிசாசா. உனக்கு ஒரு வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கேன், பாத்தியா நீ? ஹேமாப்பா பாசம் நிறைய வணக்கம். வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். ஹாய் கிஷோர் அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா? கழனியில் உழைத்த கழனியில் வேர்வை சூரியனை கண்ட பனி துளியாய் கரைந்து விழச் செய்கிறது. இரவு இந்த இரவு பொழுது யாது முறைனா? ஆ கோமதி சகோதரி கேசமா கொடுங்க. ஏன் வர வர நேரம் தாமதம்? சாரி நான் இனிமேல் சீக்கிரம் வந்துடுறேண்ணா. ஒன்பது மணிக்கே வந்துடுறேண்ணா. முத்து தங்கச்சி இரவு வணக்கம். செல்வரா சகோ வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டே அண்ணா. சாப்பிட்டேன் கிஷோர் அண்ணா. யார் கே யார் கேட்டாலும் மெம்பர்ஷிப் live இல்லைன்னு சொல்லிருங்க. சரி இதயம் அண்ணா, கண்டிப்பா. சரி அண்ணா. காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாகும் எமது அருமை விவசாய பெருங்குடி மக்களை, வீட்டில் படிக்கப் போகிறேன் என்று பொய் சொல்லி கொண்டு வந்து இருக்கும் இளைஞர்களே. என்ன இங்க பட்டிமன்றம் இது? நாடக மீடியாவா? நாடகமா ஓடிட்டு இருக்கு. யாது முறைன்னு எப்ப வேணாலும் போக காத்திருக்கும் பெருசுகளை. என்ன ஏன் அப்படி? ஏன் வள்ளி திருமண நாடகமா? சிஎஸ் அண்ணா, உங்களின் அழகான உங்கள் உங்களின் அழகான அழகிற்கு எதுக்கு கண்ணாடி? நீங்கள் வெள்ளந்தியான பெண். உள்ளே ஒன்று வைத்து புற புறம் ஒன்று பேச தெரியாத.